GOAT greatest of all time. Venkat Prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay நடிச்சிட்டு இருக்க படம். thalapathy vijay கூட டாப் ஸ்டார் பிரசாந்த், அஜ்மல், பிரபு தேவா, meenakshi chaudhary, ஸ்னேகா, லைலா, ஜெயராம்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 5 ஆசிரியர் தினத்தன்று ரிலீஸ் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இந்த படத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படம் வந்து எப்படி அஜித்துக்கு ஒரு மங்காத்தாவோ சிம்புவுக்கு ஒரு மாநாடோ அதை விட பல மடங்கு ரொம்ப சுவாரஸ்யமான படமாக இருக்கணும், மெகா ஹிட் ஆகணும்னு venkat prabhu அவர்கள் ரொம்ப சிரத்தை எடுத்துட்டு இருக்காரு. அதனாலேயே ரசிகர்களுக்கு பல ஆச்சரியங்களை இந்த படம் பார்க்கும்போது கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக காய் நகர்த்திட்டு இருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தில் மறைந்த நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோவில் நடிச்சிருக்காரு. கேமியோ ரோல் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தின் மூலம்தான் சாத்தியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட venkat prabhu அவரை வந்து இந்த படத்தில் உள்ள கொண்டு வந்துட்டாரு. இந்த தகவலே பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்களுக்கும் மறைந்த கேப்டன் vijayakanth ரசிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூஸ்பம்ஸான ஒரு செய்தியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் கேப்டன் vijayakanthும் நம்ம thalapathy vijayும் ஒரே ஃப்ரேமில் வரும்போது தியேட்டர் கிளியும் அப்படிங்கிறத நம்ம இப்போவே உறுதியாக சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த காம்போ மாதிரியே இன்னொரு நடிகரையும் நம்ம thalapathy vijay கூட சேர்த்து விட்டுருக்கிறார் இயக்குனர் venkat prabhu. அவர் யார் அப்படின்னா நம்ம மறைந்த சின்ன கலைவாணர் vivek தான். அவரும் பார்த்தீங்கன்னா இந்த goat படத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற மூலம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலையும் அவரும் ஒரு கேமியோ ரோலில் நடிக்கிறாராம். அந்த vivek வர கதாபாத்திரம் நிச்சயமாக வந்து vijay மட்டும் அந்த சீனில் கிடையாது, பிரபுதேவா, அஜ்மல், ஜெயராம் உள்ளிட்ட பல ஆர்டிஸ்டுங்க இருக்கக்கூடிய அந்த சூழலை தான் vivek என்ட்ரி தர போகிறாராம். ஒரு பக்கம் கேப்டன் vijayakanthோட கேமியோ ரோல், இன்னொரு பக்கம் சின்ன கலைவாணர் vivekோட கேமியோ ரோல் அப்படின்னு goat படத்தில் பல சர்ப்ரைஸான விஷயங்களை சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு venkat prabhu. இப்போதான் ஒன் பை ஒன்னாக தெரிய வருது. ஆனாலும் கூட இதையும் தாண்டி பல ஆச்சரியங்களை இந்த படத்தில் வைத்துள்ளாராம் venkat prabhu. ஸோ ஒரே படத்தில் கேப்டன் vijayakanth, சின்ன கலைவாணர் vivek இவங்க ரெண்டு பேரும் ஏஐ மூலம் இந்த படத்துக்குள்ளே வந்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.